நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இது காலை நேர காணொலி. சுழற்சியானது அடுத்த 24 மணி நேரத்தில் அரபிக்கடல் பகுதிகளை எட்ட இருக்கிறது. அதனால் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பாலக்காடு கணவாய் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இது ஒருபுறம் இருக்க, சுழற்சியினுடைய தாக்கத்தினால சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை பதிவாக இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஆனபொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சி வந்து ஒரு 2 நாள் அந்த கடல் பகுதிகளிலேயே நிலை கொண்டு அதன் பிறகு கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தரமான அளவு மழை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 550 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை இந்த ஒரு சுழற்சியால் எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம பார்த்தோம்னாக்கா எண்ணூரில் 145 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டா கிடைச்சிருக்குது. இது இல்லாமல் இப்போ காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகளை பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட 70 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 550 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் மட்டும் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இவை போக நிறைய இடங்களின் மழை அளவுகள் கிடைத்திருக்கிறது. பட் மெயின் டார்கெட் எதுனாக்கா திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை மாநகர், இப்போ வந்து காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ காலை நேரத்திலிருந்து, அதாவது 8:30 மணிக்கு பிறகிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பயும் சென்னை மாநகரின் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாக இருக்கிறது. கடப்பாக்கம் ஏரியில் 54 மில்லிமீட்டர், விம்கோ நகரில் 67 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் 53 மில்லிமீட்டர். அதே போல் அரியலூர், இந்த அரியலூர் வந்து சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே 44 மில்லிமீட்டர். கல்லடை, இது கரூர் மாவட்டம். அப்போ மேற்கு மாவட்டங்களில் மழை வந்து பதிவாக தொடங்கிவிட்டது. அங்கே 32 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கரூர் மாவட்டம் சிவாயம் தெற்கு, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 32 மில்லிமீட்டர். ஸோ இந்த மழை அளவுகளை பார்க்கும்பொழுது நம்மளால் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்திக்க முடியுது. ஸோ மேற்கு மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. இது வந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது மேற்கு உள் மற்றும் மேற்கு மாவட்டங்களை பொறுத்தவரையில். இப்போ கரூருங்கிறது மேற்கு உள் மாவட்ட பகுதி தான். ஸோ அங்கே வந்து இன்னும் இன்டென்ஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அந்த பகுதிகளில் சில இடங்களில் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை பகுதிகளில் 25 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. கரூர் மாவட்டம் தோகை மலையில் 22 மில்லிமீட்டர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8:30 மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். இப்போ 8:30 மணி வரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை நம்ம பார்த்தோம்னாக்கா நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு தீவிரமான மழை எங்கே பதிவாக இருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அப்படிங்கிறது தெரியும். சென்னை பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா இருக்கு இல்லையா, அங்கே வந்து 197 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதியில். ஸோ கனத்த மழை தான். எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் 146 மில்லிமீட்டர் அளவு மழை.
எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் 143 மில்லிமீட்டர். நம்ம சேட்பட் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழையானது சிறப்பாக பதிவாக இருக்கிறது, 127 மில்லிமீட்டர். திருமயம் புதுக்கோட்டை மாவட்ட பகுதி 120 மில்லிமீட்டர். விம்கோ நகர் பனிமனை மெட்ரோ இருக்குது இல்லையா, அங்கே சென்னை மாநகர் 118 மில்லிமீட்டர். தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் 116 மில்லிமீட்டர். மணலி புதிய நகரம் சென்னை மாநகர் 114 மில்லிமீட்டர். திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் 112 மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் 111 மில்லிமீட்டர். மேடவாக்கம் சென்னை மாநகர் 109 மில்லிமீட்டர். திருவாரூர் தாலுக்கா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் 108 மில்லிமீட்டர். குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் 108 மில்லிமீட்டர். இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் 105 மில்லிமீட்டர். பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 104 மில்லிமீட்டர். அதே போல் நிறைய இடங்கள் மாமல்லபுரம் PWD பங்களோ செங்கல்பட்டு மாவட்டம் 101 மில்லிமீட்டர். வடக்குத்து கடலூர் மாவட்டம் 98 மில்லிமீட்டர். கிளாம்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டம் 96 மில்லிமீட்டர். உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 96 மில்லிமீட்டர். ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தார், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை எல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க, ஆனால் மழை தான் பதிவாகலை. ஆனால் உளுந்தூர்பேட்டையில் 96 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குது. ரெட்ஹில்ஸ் திருவள்ளூர் மாவட்டம் 96 மில்லிமீட்டர். தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் 95 மில்லிமீட்டர். தென் மாவட்டங்கள் எங்கே இருக்குது, சுழற்சி எங்கே இருக்குது? ஆனால் மழை வந்து தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய வடக்கு கடலோர பகுதியான தொண்டியில் வந்து பதிவாக இருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். பொன்னேரியில் 94 மில்லிமீட்டர். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சி வந்து பல இடங்களுக்கு மழைப்பொழிவை இதுவரையில் வழங்கி இருக்கிறது. ஆனால் இது வழங்கிய அந்த மழைப்பொழிவு என்பது எந்த அளவிற்கு பரவலாக இருக்கிறது என்று கேட்டீர்களே ஆனால், இப்போ வந்து நிறைய இடங்களில் வலுவான மழை பதிவாக இருக்கிறது. இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழையும் நிறைய இடங்களில் பரவலான மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ அந்த மழைக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. ஸோ கனத்த மழைப்பொழிவை தான் இந்த சுழற்சியானது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சுழற்சி உருவான நாள் முதல் தற்பொழுது வரை இது தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான எப்படி சொல்கிறது, ஒரு மாறுதலை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த சுழற்சிக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் மழை அளவுகள் பட்டியலையே நம்ம பிரித்து வைக்கலாம். புதுச்சேரியில் காலை 8:30 மணி வரையில் 20 மில்லிமீட்டர் அளவு மழையும், பாகூர் பகுதிகளில் 138 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருந்திருக்கிறது. 132 138 தெரில. Anyway it was approximately close to 130 to 140 mm அப்படிங்கிற மாதிரி சொன்னால் 130லேருந்து 140 மில்லிமீட்டர் அளவு மழை பாகூர் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. காரைக்கால் பகுதிகளில் 70 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இது காலை நேர காணொலி தானே. நான் வந்து பிற்பகல் நேர குரல் பதிவில் இன்னும் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் நம்ம வந்து கொடுப்போம். அந்த பிற்பகல் நேர குரல் பதிவில் நீங்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு அதை ஒவ்வொன்றா நான் படித்து விளக்கங்களை நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் வழங்கிடுறேன். ஸோ இதுதான் சிம்பிள். இது காலை நேர காணொலி. எதனாலனா இப்போதைக்கு நிலவரம் என்ன, இத்தனை இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது, இந்த சுழற்சியினுடைய அந்த தாக்கம் எப்படி இருக்கிறது, இப்போ அடுத்து அது மேற்கு உள் மாவட்ட பகுதிகள் உட்பட உட்பகுதிகளில் பல இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்காக தான். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான தகவல்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.